அதாவது இந்த கழிவறையை பார்த்தா நான் உங்களுக்கு அருவருப்பாக இருக்குதா? அப்போ அந்த அரு கழிவறையை பார்த்தா அருவருப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு க கழிவறையை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கக்கூடாதுன்னா கழிவறையை சுத்தம் செய்ய பழகிக்கொள்ளணும். கழிவறையை பார்த்தா கழிவறையை முதல்ல வந்து பார்த்தாலே சுத்தம். யாருக்கு அருவருப்பாக இருக்கும் தெரியுமா? கழிவறையை பார்த்தா யாருக்கு அருவருப்பாக இருக்குன்னா சுத்தம் பண்ண மாட்டாங்க, அவங்க தான், அவங்களுக்கு தான் அருவருப்பாக இருக்கும். இந்த சுத்தம் பண்ணுறவங்கள பாருங்கள், எப்படி அவங்களால வந்து அதை பண்ண முடியுது? அது நமக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த கழிவறையெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்கல்ல, பொது கழிவறையை சுத்தம் பண்ணுறது, கழிவறையை சுத்தம் பண்ணுறதே வேலையாக வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க அதை எப்படி அசிங்கம்லாம் பண்ணுறாங்க, எச்சு துப்பிட்டுலாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. காரணம் சுத்தம் பண்ணுறாங்க. இந்த சுத்தம் பண்ணுற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, ஒரு எதையுமே நீங்கள் பார்க்கும்போது சுத்தமாக ஆக்கணும், அதை சுத்தமாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்மையோடு பார்க்கணும். ஒரு கழிவறையை நினச்சா கூட அதை சுத்தம் பண்ணுற மாதிரி நினச்சி பாருங்கள். ஒரு கழிவறைக்கு போகிறீங்க, அப்போ போய் போனோடனே அருவருப்பாக எச்சு துப்பிட்டு இருக்கக்கூடாது. அதை பார்த்தோன்னே உங்களை எச்சு துப்புறீங்கன்னா அப்படின்னா அந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னா அதை எப்படி மாற்றுறது அப்படின்னா முதல்ல அந்த கழிவறையில் தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணுங்கள். ஒரு கழிவறையை போன உடனே நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா தண்ணியை ஊற்றணும். தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணுங்கள் முதல்ல. அதன் பிறகு தான் நீங்கள் கழிவறையை பயன்படுத்தணும். அதன் பிறகும் சுத்தம் பண்ணணும். இப்போ நாம் வந்து கழிவறையை பயன்படுத்திட்டதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுறோம். இப்போ அப்புறம் வந்துடுறோம். அப்புறம் இன்னொருத்தர் வரும்போது நாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம், அவர் வந்து அதை பயன்படுத்துகிறாரு, அது அவருக்கு தான் பயன்படுத்துகிறோம். நாம் சுத்தம் பண்ணுறோம், அது அவருக்கு தான் பயன்படுது. நம்ம கழிவறையை பயன்படுத்திய பிறகு தண்ணி ஊற்றுறது ஊற்றுறதுனால நமக்கு எதுவும் நன்மை கிடையாது. நாம் அந்த கழிவறையை பயன்படுத்திட்டு தண்ணியை ஊற்றிட்டு வரோம், சுத்தம் பண்ணிட்டு வரோம். அதன் பிறகு இன்னும் உடனே நம்ம வெளியில் வந்துடும். அதன் பிறகு இன்னொருத்தர் அந்த கழிவறைக்கு வர்றாரு, நாம் சுத்தம் பண்ணிட்டு போகிற அந்த பலனை அவர் தான் அனுபவிக்கிறார். அப்போ நம்மளும் நம்மளும் அனுபவிக்கணும் அப்படின்னா முதல்ல கழிவறைக்கு போன உடனே சுத்தம் பண்ணுற வேலையை தான் பண்ணணும். தண்ணியை ஊற்றி விடணும். ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கழிவறையை பயன்படுத்தணும். பயன்படுத்திட்டு அதன் பிறகு தண்ணியை ஊற்றி விடணும். இது ஒரு வழக்கம். இன்னொன்று, கழிவறையை பார்த்தா சிலருக்கு எச்சு துப்ப வருது, அருவருப்பாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த அருவருப்பான எண்ணம், கழிவறைக்கு போனால் அருவருப்பான எண்ணம் வருது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்கன்னா கழிவறைக்கு முதல்ல கழிவறையை பயன்படுத்தணுன்னாலே அதை முதல்ல சு தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணணும். அதன் பிறகு தான் கழிவறையை பயன்படுத்தணும். அப்படி சுத்தம் பண்ணுகிற அந்த மனப்பான்மை இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு அந்த அருவருப்பான மனப்பான்மையை தராது. அந்த அருவருப்பான மனப்பான்மையிலிருந்து ஒரு கழிவறையை பார்த்தா அருவருப்பான மனப்பான்மை என்பது உங்களுக்கு வராது. இப்போ கழிவறையெல்லாம் தூய்மை செய்கிறாங்க பாருங்கள், அவங்க எப்படி அந்த அருவருப்பான மனப்பான்மை இல்லாமல் அந்த வேலையை செய்கிறாங்கன்னா சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழந்தைகளை கு குண்டி கழுவி விடுறதுக்கே சில ஆண்கள் கு அருவருப்பாக பார்ப்பாங்க. ஆண்கள் வந்து குழந்தைக்கு குண்டி குழி விடுறதை அருவருப்பாக பார்ப்பாங்க, தான் சொந்த குழந்தைக்கு கூட. ஆனால் பெண்களை ஏன் அந்த வேலையை அவங்க எப்படி எவ்வளோ செய்கிறாங்க, அவங்களுக்கு அந்த அருவருப்பெல்லாம் இல்லாமல் ஏன் செய்கிறாங்கன்னா சுத்தம் பண்ணி விடுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த அருவருப்பு இல்லை. அவங்களுடைய நோக்கம் பாருங்கள், அந்த அருவருப்பை சுத்தம் பண்ணுறது. அந்த அருவருப்பான அந்த இப்போ அதை பார்த்துட்டு கழுவாமல் போனீங்கன்னா அது அருவருப்பு. அந்த அருவருப்பை இல்லாமல் செய்கிற வேலை தான் சுத்தம் பண்ணுறது.
அருவருப்புக்கு என்ன காரணம்? அந்த அங்கே வந்து கழிவுகள் இருக்குது, அதனால அருவருப்பாக இருக்குது. அதை இல்லாமல் செய்கிற வேலை தான் சுத்தம் பண்ணுற வேலை. அப்போ இல்லாமல் செய்து விட்டால் உனக்கு அருவருப்பே இல்லை. அப்போ அந்த நோக்கம்தான். அப்போ ஒரு கழிவறைக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல அதை சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்கள் அதை பயன் பயன்படுத்தணும். நீங்கள் சுத்தம் பண்ணாமலே யாரோ ஒருத்தர் சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க, நாம் போய் அதை அசுத்தம் பண்ணிவிட்டு போகும்போது வரும்போது தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நினப்பு தப்பு. முதல்ல சுத்தம் பண்ணணும். ஒரு கழிவறையை பயன்படுத்துறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா ஒரு கழிவறையை நீ சுத்தம் பண்ணணும், அதன் பிறகு தான் நீ பயன்படுத்தணும். கழிவறையை சுத்தம் செய்கிறவர்களுக்குத்தான் கழிவறையை பயன்படுத்துகிற தகுதி இருக்கிறது. இது எவ்வளோ பெரிய விதிமுறை பாருங்கள். கழிவறையை பயன்படுத்துகிறவருக்கு உனக்கு தார்மீக உரிமை எப்போ வருது தெரியுமா? கழிவறையை நீ முதலில் சுத்தம் செய். சுத்தம் செய்வதை தாழ்வாக நினைப்பவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். அவர் தான் அதை அசிங்கமாக நினைக்கிறாங்க பாருங்க, அவன் தான் எச்சி துப்புவான். அடிக்கடி எச்சி துப்புறவன் யார் தெரியுமா? சுத்தம் செய்ய மாட்டான். சுத்தம் செய்கிறத தாழ்வாக நினைப்பாங்க, அவங்க தான் அடிக்கடி எச்சி துப்புவாங்க. அதனால் வந்து இந்த எச்சி துப்புற வழக்கத்தை நீங்கள் நீக்கணும். நிறைய பேர் ரோட்டில் எச்சி துப்புவாங்க, கண்ட இடத்துல எச்சி துப்புவாங்க. அப்போ அந்த எச்சி துப்புற வழக்கத்தை நீங்கள் நீக்கணும்னா முதல்ல அவங்க அந்த கழிவறையை சுத்தம் பண்ணுற வழக்கத்தை வச்சுக்கணும், அவங்க பயன்படுத்துகிற கழிவறையை சுத்தம் பண்ணுற வழக்கத்தை வச்சுக்கணும், அவங்களுடைய ரூமை க்ளீன் பண்ணுற வழக்கத்தை வச்சுக்கணும், அவங்களுடைய ஆடையை துவைக்கிறதுக்கு வழக்கத்தை வச்சுக்கணும். அப்புறம் அவங்க பா சாப்பிட்ட தப்பு ச அந்த பாத்திரம் அதெல்லாம் சுத்தம் பண்ணுற வழக்கத்தை கடைபிடிக்கணும். இப்படி சுத்தம் பண்ணுகிற ஒரு வழக்கம் அனைவருக்குமே வேண்டாம். இன்றைக்கி ஆண்களுக்கு அது கிடையாது, பெண்களுக்கு தான் அது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. திட்டமிட்டு பெண்களுக்கு மட்டும் சுத்தம் செய்கிற வழக்கம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது எவ்வளோ பெரிய பாரு. அப்போ ஆண்களுக்கு மனசெல்லாம் அருவருப்பான எண்ணம் தான் நிறைய இருக்குது, வெறுப்பு. மனுஷங்களை பார்த்தாலே அவனுக்கு வெறுப்பு, அசுத்தமாக தெரியுது. மனுஷங்களை பார்த்தாலே அரு அசுத்தமாக தெரியுது. ஆனால் பெண்களுக்கு மனுஷங்களை பார்த்தா அசுத்தம். தான் குழந்தைய பார்த்தாலே ஆண்களுக்கு ஆய் கழிவு சுத்தமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சுவான், அதுவே ஆய் இருந்துச்சுன்னா இந்தா பொடி நீ கழுவிடு அப்படின்றோம். அப்போ ஒரு குழந்தைய எப்படி நேசிக்கணும்? அதாவது நல்ல விஷயத்தை மட்டும் நேசிக்கிறான். அதுவே குழந்தைக்கு ஆய் வந்துச்சுன்னா தூக்கி வச்சிடறான், வெறுத்துடுறான். அது புதுசாக. அதனால தான் வந்து ஒரு அம்மா அப்பா நல்லா இருக்காங்க அது வரைக்கும் நேசிக்கிறான். வயசாகி போச்சு அப்படிங்கும்போது அப்படி போய் எங்கே போய் தள்ளிடுறான்? அனாதை இல்லத்தில் தள்ளிடுறான், முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்துடுறான். நல்லா இரு ஒரு நல்லா இருந்தால் மட்டும் கொடு, மோசமாகுதா, இனிமேல் டேஞ்சர் ஆகுதா, படுத்த படுக்கையாக விட போகிறாங்களா, அவங்களுக்கு குண்டி கழுவி விட வேண்டிய நிலமை வந்துருமா, குண்டி கழுவி விட வேண்டிய நிலமை வந்துடும், படுக்கையில் ஒன்றுக்கு இருப்பாங்களா, அதை நினச்சி பயந்து போய் என்ன பண்ணுறான், இப்போவே என்ன பண்ணுவோம், நாம் என்ன பண்ணுவோம், முதியோர் இல்லத்தில் சேர்த்துருவோம் அப்படின்றான். அப்போது ஆண்களுக்கு ஏன் அந்த நிலைமை வருது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த பெண்கள் தான் காரணம். ஆண்களுக்கு ஒரு விதமான வளர்ப்பையும் பெண்களுக்கு ஒரு விதமான வளர்ப்பு. பெண்களுக்கு நல்லா சுத்தம் செய்ய கற்றுக் கொடுக்குறாங்க, துணியை துவைக்க கற்றுக் கொடுக்குறாங்க, பாத்திரத்தை கழுவ கற்றுக் கொடுக்குறாங்க, கழிவறையை கழுவ கற்றுக் கொடுக்குறாங்க, வீட்டை கழுவ கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படி சுத்தம் செய்வதற்கு பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆதலால் பெண்களிடம் ஒரு சகிப்புத்தன்மை இருக்குது. ஆனால் ஆண்களிடம் சகிப்புத்தன்மை இல்லை.
ஒரு சுத்தம் செய்கிறது அந்த வழக்கமே ஆண்கள்கிட்ட இல்லை. அதனால் அவன் வந்து அசுத்த பார்த்தாலே அசுத்தத்தை பார்த்தாலே அருவருப்பாக பார்க்குறான். ஒரு அசுத்தத்தை பார்த்தால் எப்படி பார்க்க வேண்டும் என்றால் அதை சுத்தம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பார்க்க வேண்டும். ஒரு நோயாளியை பார்த்தா அவரை ஆரோக்கியமானவராக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு மருத்துவரை போல பார்க்க வேண்டும். பாருங்க, ஒரு மருத்துவர் எப்படி பார்ப்பார்? ஒரு நோயாளியை பார்த்தா இவர் ஆரோக்கியமாக மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு. அதுபோல் ஒரு அசுத்தத்தை பார்க்கிற எல்லாருமே அதை சுத்தமாக எப்படி மாற்றுவது அப்படின்னு தான் பார்க்கணும். நீ அசுத்தமாக ஒரு ஆ ஒரு ஆடையை பார்த்தா அதை நீ அருவருப்பாக பார்க்குற அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ தோ துணி துவைக்கிற வழக்கமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு கழிவறையை பயன்படுத்தும் போது கற்பனையில் கூட நீ ஒரு கழிவறையை நினச்சா கழுவி விடுற மாதிரி யோசி, கழுவி விடுற மாதிரி யோசி. அதுபோல் கற்பனையில் கூட உன் குழந்தை ஆயிருக்கிற மாதிரி வந்ததுன்னா நீ குண்டி கழுவி விடுற மாதிரி கற்பனை பண்ணு, குண்டி கழுவி விடுற மாதிரி கற்பனை பண்ணு. இந்த மாதிரி அதுபோல் ஒரு கழிவறைக்கு போன உடனே நீங்கள் செய்ய வேண்டியது மொதல் வேலை, இது ஒரு விதிமுறைங்க. மொதல் வேலை நீ அந்த கழிவறையை தூய்மை செய். எந்த கழிவறையை பயன்படுத்துறியோ அந்த கழிவறையை தூய்மை செய்துவிட்டு அதன் பிறகு கழிவறையை பயன்படுத்து. பயன்படுத்திய பிறகு நீ தூய்மை செய், மீண்டும் தூய்மை செய், ரெண்டு வாட்டி தூய்மை செய்யணும். இப்படி தான் ஒரு கழிவறையை ப அவர்களுக்குத்தான் கழிவறையை பயன்படுத்துவதற்கு தகுதி இருக்கிறது. இல்லாமல் நீ கழிவறையை போகும்போதும் க்ளீன் பண்ண மாட்டா, வரும்போதும் க்ளீன் பண்ண மாட்டா அப்படின்னா உன்னால் கழிவறை கிட்டையே நெருங்க முடியாது. உனக்கு அருவருப்பு எச்சி துப்ப ஆரம்பிச்சிருவ. எவ யார் ஒருத்தர் இந்த க்ளீன் பண்ணுறதை தாழ்வாக நினைக்கிறாரோ அது தன்னுடைய வேலை இல்லை. சுத்தம் பண்ணுறது எல்லாம் பெண்களுடைய வேலை. பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீட்டை கழுவுறது, டாய்லெட்டை கழுவுறது, குழந்தைகளோட குண்டி கழுவுறது, இந்த மாதிரி சுத்தம் செய்கிற வேலையெல்லாம் பெண்களுடைய வேலை, இது ஆண்களுடைய வேலை இல்லைன்னு நினைக்கிறவங்கள கா நினைக்கிறவங்களுக்கு எது தண்டனை தெரியுமா? அந்த அசுத்தத்தை பார்த்தாலே எச்சி துப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அவனுக்கு அந்த அசுத்தத்தை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவன் சுத்தம் பண்ணுறதே தாழ்வாக நினைக்கிறான். சுத்தம் பண்ணுகிற நோக்கத்தோடு நீ அசுத்தத்தை பார்க்கணும். ஒரு அசுத்தத்தை ஒரு அறியாமையை பார்க்குற அப்படின்னா அவருக்கு எப்படி கல்வி புகட்ட வேண்டும் என்று யோசிக்கணும். ஒரு மாணவர் அறியாமை இருக்க ஆசிரியர் பார்க்கும்போது அந்த பையனுக்கு எப்படி கல்வி கற்றுக் கொடுத்து அவனை நல்ல வழியை உருவாக்கணும் அப்படின்னு பார்க்குறாருல, அதுபோல் ஒரு நோயாளியை பார்க்குற மருத்துவர் என்ன பண்ணுவார், அவனை எப்படி குணப்படுத்தலான்னு பார்க்க. அதுபோல் அசுத்தத்தை பார்க்கும் பொழுது அதை எப்படி சுத்தப்படுத்துவது என்கிற நோக்கத்தில் பார்க்க வேண்டும். எல்லாருமே எங்கே நீ அசுத்தமாக இருந்த ரோட்டில் குப்பை கிடக்குதா எடுத்து போய் குப்பை தொட்டில் போடுங்க. உங்கள் வீட்டிலேயே குப்பை இருக்குது, அதை எடுத்து அதை அதை எப்படி சுத்தமாக்குறது அப்படின்னு பாருங்கள். பிறருடைய உதவி இல்லாமல் உடனே வந்து பொண்டாட்டியை கூப்பிட்டு இதை சுத்தம் பண்ணு பார்த்தியா, நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன் பத்தியா அப்படின்னு சொல்கிறேன். நீயே சுத்தம் பண்ணணும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஆண்களுக்கு சுத்தத்தை விரும்புகிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, பாரு எவ்வளோ குப்பையாக இருக்குது பாரு, பொண்டாட்டியை கூப்பிட்டு இதை சுத்தம் பண்ணு, பாரு எவ்வளோ அசுத்தமாக இருக்குது பாரு டாய்லெட்டு, அதை க்ளீன் பண்ணு. இவர் சொல்லி இவர் இவர் ஆனால் போக மாட்டார். ஆ என்னால் முடியாது. அப்போ இவருக்கு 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 சகிப்புத்தன்மை இல்லை. அசுத்தத்தை பார்த்தாலே பயப்படுறாரு. இவர் பயந்தாங்கொழி ஆயிட்டார்.
சுத்தமாக சுத்தத்தை எல்லாராலும் சுத்தத்தை ஃபேஸ் பண்ண முடியும். சுத்தத்தில் நீ இப்போ உருண்டு புரளலாம், உட்காரலாம், படுக்கலாம், தூங்கலாம். ஆனால் அசுத்தத்தை அசுத்தத்தை எப்படி நீ எதிர்கொள்ளி அசுத்தத்தை எதிர்கொள்ளணும். அசுத்தத்தை எப்படி சுத்தப்படுத்தணும் என்கிற நோக்கத்தோடு அசுத்தத்தை எதிர்கொள்ளணும். அவங்க தான் தைரியமானவங்க. அசுத்தத்தை பார்த்தாலே நீ எச்சு துப்புற அப்படின்னா நீ பயந்தாங்கோழி அப்படின்னு தான் அர்த்தம்.